கோரக்கர் ஆதிசங்கரன் சாமிகள் மனித நடமாட்டமே இல்லாத காட்டுப்பகுதியில் இருக்கும் ஒரு ஜீவ சமாதியை தேடிச் சென்றது நமது குழு. மற்ற சித்தர்களை விட கோரக்கர் ஆதிசங்கரன் சாமிகள் ரொம்பவே வித்தியாசமானவர் என்றார்கள். அதற்கு காரணம் அவர் ஆசீவக முறையில் ஜீவசமாதி ஆனவர் எனக் கூறியிருந்தார்கள். மூலை ஆற்றங்கரை, வேளியநல்லூர், செய்யாறு வட்டம் என முகவரி எழுதப்பட்டிருக்கிறது. சென்னை ராயபுரத்தைச் சேர்ந்தவர் ஆதிசங்கரர். ராயபுரத்தில் சில காலம் கழிந்த பின்னர் தனது இருப்பிடத்தை மாற்றிக்கொண்டார் ஆதிசங்கரர். செய்யாற்றின் கரைக்கு வந்த அவர் இந்த பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு மூலிகைகளை கொடுத்து வைத்தியம் பார்த்து வந்தார். அவர் சித்தர் கோரக்கரை குருவாக ஏற்றுக்கொண்டதால் தனது பெயரை கோரக்கர் ஆதிசங்கரர் என மாற்றிக்கொண்டார். முன்னதாக தான் குறிப்பிட்ட நேரத்தில் ஜீவசமாதி ஆகப்போவதாக தனது சீடர் ஒருவரிடம் கூறியிருக்கிறார். அந்த நாளில் யாரும் எதிர்பாராத போது யோக நிலையில் சமாதியாகியிருக்கிறார் கோரக்கர் ஆதிசங்கரர். இந்த சமாதி ஊருக்கு வெளியே காட்டுக்குள் அமைதியான சூழலில் அமைந்திருப்பதால் தியானம் செய்வதற்கு சிறந்த இடம் என இங்கு வருபவர்கள் கூறுகிறார்கள். குறைகளை சுமந்து கொண்டு இச்சமாதிக்கு வருபவர்களுக்கு தீர்வு கிடைப்பது நிச்சயம் என்கிறார்கள். கோரக்கர் ஆதிசங்கரருக்கு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்தில் குரு பூஜை நடைபெற்று வருகிறது. கார்த்திகை மாதம் நடைபெறும் சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்த ஜீவ சமாதிக்கு செல்ல செய்யாறு சென்று அங்கிருந்து 7 கிலோமீட்டர் பயணித்து வேளியநல்லூர் செல்ல வேண்டும்.
நல்ல தமிழாய்ந்த அறிஞர்கள் ஒவ்வொருவருடைய இல்லத்திலேயும் கட்டாயம் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம். 1000 அருளாளர்கள் என்கின்ற இந்த புத்தகம் நம் வீட்டில் இருக்கிறது என்று சொன்னால் 1000 சித்தர் பெருமக்கள் நம் வீட்டிலேயும் இருக்கிறார்கள் என்று அர்த்தம். நமக்கு நல்ல ஞானம் ஏற்படும். பாவத்தின் பக்கம் நாம் செல்ல இவர்கள் விடமாட்டார்கள். புத்தகம் வெகு அழகாக ரொம்ப அச்சு நேர்த்தியோடு எழுத்துப்பிழைகள் இல்லாமல் நன்றாக வந்திருக்கிறது.
அருளாளர்கள் 1000. ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.